வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திமுகவுக்கு செக், வருகின்ற 2026 தேர்தலில் இதைத்தான் கேட்போம். Vck தலைவர் திருமாவளவன் திட்டவட்டம். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் நேற்று செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியது, சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிரான வெறுப்பு அரசியலை மத்திய பாஜக அரசு கையாண்டு வருகிறது. இந்துக்கள் பெரும்பான்மையாக உள்ளவர்கள் என்ற காரணத்தினால் அவர்கள் நலன் என்ற பேரில் மத்திய அரசு இந்துக்களை அணி திரட்டுகிறார்கள். அவர்கள் சிறுபான்மையினருக்கு எதிரான ஆட்சி அதிகாரத்தை முழுமையாக உபயோகப்படுத்தி வருகின்றனர். சட்டத்தின் பெயரால், ஜனநாயகத்தின் பெயரால் சட்டத்திற்கும் விரோதமாக செயல்படுகிறார்கள். முத்தாலக் வக்பு திருத்த சட்ட மத சார்பின்மைக்கு அரசியல் அமைப்புக்கும் எதிராக இருந்ததால் அரசு அமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் நோக்கத்தோடு திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மதசார்பின்மை காப்போம் பேரணி 14ஆம் தேதி நடைபெறுகிறது. இன்று மதவாதத்திற்கு இடம் தராத ஒரு பக்குவப்படுத்தப்பட்ட மண்ணாக தமிழ்நாடு இருக்கிறது. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு ஒரு பெரிய இலக்காக வேண்டிய மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்துவதற்காக முருகவேல் யாத்திரை, முருக பக்தர்கள் மாநாடு நடத்துகின்றனர். தலைமை தாங்கி இருக்கும் கட்சியுடன் கூட்டணி கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்துவதும் என்பதும் அந்த நேரத்தில் உள்ள அரசியல் சூழலை அடிப்படையில் இருக்கிறது. நிபந்தனை அரசியலை கூட்டணிக்குள் செய்யக்கூடாது. எதிர்பார்ப்பும் என்பது எல்லா தேர்தலிலும் இருக்கிறது. கூட்டணியில் நலன் முதன்மையானது. திமுகவுக்கு எப்படி கூட்டணி பொறுப்புள்ளதோ அதேபோல் கூட்டணி கட்சிகளுக்கும் பொறுப்பு இருக்கிறது. கூட்டணி ஆட்சி என்பதை நெடுங்காலத்திற்கு முன்பு நிலைப்பாட்டாக வைத்திருக்கிறோம். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திமுகவிடமிருந்து கூடுதல் சீட் கேட்போம். அதிமுகவால் வெளியில் உள்ளவர்களையே இணைக்க முடியவில்லை. அமித்ஷா கூட்டணிக்காக 2 முறை வந்து சென்றார். ஆனாலும் அதிமுக இன்னும் வடிவம் பெறவில்லை என்பதுதான் கசப்பான உண்மை என கூறியுள்ளார் திருமாவளவன். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.